நான் எப்படி 1994ல எங்கள் அம்மா வயிற்றுல குவான் குவான்னு பிறந்தனோ, எனக்கு ஒரு விடுதலை கிடைச்சதோ, அது போல் இந்த படத்துக்கு ஒரு விடுதலை கிடைச்சிருக்கு.
போய் நான் சொல்லிட்டேன், ரசிகர்கள் வந்து அன்பை புகுத்துவாங்க, பட் தத்துவம் வச்சுன்னா நீங்கள் வன்முறை தான் புகுத்துறீங்க, இதுவே அந்த கான்செப்டே தப்பு அப்படின்னும் போது எப்படி நீங்கள் அந்த மாதிரி சொல்லலாம்? இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் டேரக்டரை.
ஃபர்ஸ்ட் அந்த கிங் கர்ணாஸ் வந்து பண்ணக்கூடிய ஃபைட்டே வந்து அசுரன் ஃபைட் மாதிரி தான் நமக்கு ஞாபகம் வருது. அதே ஈட்டியை தூக்கிட்டு வந்துடுறாங்க. அந்த மாதிரி இருந்தால் கூட பட் இது ஓவரால் ஒரு படமாக பார்த்துட்டு வெளில வர
ஒரு போராட்டமான படம்ன்றதுனால ஃபைட் சீன் வைக்காம அந்த உணர்ச்சிகளை நம்மளால கொண்டு வர முடியாதுல்ல, ஸோ அதுக்கேற்ற மாதிரி.
சூரியோட ஆக்டிங் விட விஜய் சேதுபதியோட ஃப்ரேம் தான் ரொம்ப ரொம்ப அதிகமாக காமிச்சாங்க.
கம்யூனிஸ்ட்லாம் யாரும் மென்ஷன்லாம் பண்ணல, எந்த பார்ட்டிஸும் மென்ஷன் பண்ணல, எந்த பொலிட்டிஷியன்ஸும் மென்ஷன்லாம் பண்ணல. அவர் ஜென்ரலைஸ் பண்ணி தான் சொல்லியிருக்காரு. தெரிஞ்சுக்கணும், பாலிடிக்ஸ் யங்ஸ்டர்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இருக்கு.
ஒரு போலீஸ்காரனை பகச்சுக்கு அதை நல்ல பாம்பு மாதிரி அவன் கொத்திடுவான் என்னைக்கு இருந்தாலும் சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு விஷயத்தை சேத்தன் ரோலில் வச்சு சொல்லியிருப்பாங்க. சேத்தன் வந்து வேற வழி இல்லாமல் ஒரு உண்மையை ஒத்துக்க வேண்டிய நிலைமை வந்துடும்.
படத்தோட பேர் வந்து viduthalai 2. நம்ம இந்தியா தேசத்துக்கு எப்படி விடுதலை கிடைச்சதோ அது போல் இந்த படத்துக்கு ஒரு விடுதலை கிடைச்சிருக்கு. நான் எப்படி 1994ல எங்கள் அம்மா வயிற்றுல குவான் குவான்னு பிறந்தனோ, எனக்கு ஒரு விடுதலை கிடைச்சதோ, அது போல் இந்த படத்துக்கு ஒரு விடுதலை கிடைச்சிருக்கு. ஏன்னா இந்த படத்தில் அந்த அளவுக்கு ஒரு உன்னிப்பான ஒரு மெசேஜ் அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு வேலையிலையும் ஒவ்வொரு இடத்துலையும் நம்மளை எந்த அளவுக்கு அடிமைத்தனம் பண்ணுறாங்கன்னு நம்மளுக்கு ஆழமாக அவங்க இறக்கி சொல்லியிருக்காங்க இந்த படத்தில். ஏன்னா எனக்கு 1000 ரூபாய் கொடுக்க வேண்டிய இடத்துல அவன் 100 ரூபாய் தரான். இந்த 100 ரூபாய் கொடுத்து நான் அந்த வீட்டில் என்னத்தை போய் அரிசி கூட உள்ள வைக்க முடியாது. அரிசி அவன் 25 கிலோ எவ்வளோ விற்கிறான்? 2000 ரூபான்னு விற்கிறான். அந்த 100 ரூபாய் நான் என்ன பண்ணுறது சொல்லுங்க?
வீட்டுக்கு போய் வேலைக்கு போகணும்.
அதுதான் தலை, வேலைக்கு போனால் சம்பாதிக்கணும். இந்த படத்தில் அந்த அளவுக்கு அவங்க அழகாக சொல்லியிருக்காங்க. கடைசியில் என் தலைவனை சாவடிச்சிட்டாங்க. என் தலைவன் அந்த அளவுக்கு அருமையான நடிப்பை கொடுத்து கடைசியில் அவரை சாவடிச்சு தலை நெஞ்சில பாரமாக இருக்கு தலை, அழுது அழுது தண்ணி பாரு தலை தேங்கிச்சு, அழுது அழுது அந்த அளவுக்கு அழுது இருக்கேன். ஏன்னா கடைசியில் அவரை சாவடிச்சு கடைசியில் ilayaraja ஐயா பாட்டை போட்டு ஓரளவுக்கு முடிச்சிட்டாங்க. சூர்யா நான் காட்டுக்குள்ளே இறங்கிறாரு, கல்லு முள்ளும் காலுக்கு மெத்தன்னு காட்டுக்குள்ளே இறங்கி போயிட்டாரு அவரு பார்ட் 3க்கு வர. ஆனால் படம் பார்த்தீங்கன்னா சொல்கிற அளவுக்கு நீங்கள் நினச்சி பார்க்காதீங்க, அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க படத்தை. தலை பாடி லாங்குவேஜ் இருந்தால் தான் தலை கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கும் கொடுத்தல. அந்த அளவுக்கு அருமையாக அவங்க படத்தில் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு காட்சியும் அப்படியே செதுக்கியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃபைட்டு தலை அந்த சூரியன் அவங்க பையன் சூர்யா கருணாசன பையன் ஃபைட் சீனு அதை தலை வேலைக்கு ஃபயல் ஆச்சு, டைம் ஆச்சு, ஃபோன் அடிக்கிறாங்க. கருணாசன் அந்த கத்தியை வச்சு சும்மா சல சலன்னு போடுறாரு பாருங்க, அந்த மாரி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃபைட்டு வேற மாரி இருக்கு, வேற மாரி இருக்கு. அந்த ஃபர்ஸ்ட் ஃபைட்டு அல்டிமேட்டாக இருக்கு. கருணாசனை 10 நிமிஷம் தான் வந்தா போல அவங்க பையன், அவர் கலக்கிட்டா போல 10 நிமிஷம் படத்தையே தெறிக்க விட்டாரு. அந்த அளவுக்கு படம் வேய வெறித்தனமா இருக்கு. கருப்பு சிவப்பு நம் வண்ணம் அப்படி இந்த படத்துல உறக்க சொல்லியிருக்காங்க தலை, உறக்க ஏதாவது கேட்கணும்
சரி, தத்துவம் இல்லாத தலைவன் சொல்லிட்டு விஜய் சாரை வந்து அரசியல் வந்து டார்கெட் பண்றாங்கன்னு சொல்றாங்க. vetrimaaran சார் தான் சொல்லியிருக்காரா? விஜய்
தலை? அவர் சொல்ல மாட்டார் தலை. ஏன்னா அவர் படத்தை வந்து அரசியல்வாதிகளை தான் சொல்லுவாரு. இன்னும் விஜய் அண்ணன் வந்து அரசியலுக்கு வரல, இன்னும் அவர் சிஎம் ஆகல, புரியுதுங்களா? அவர் இன்னும் நிக்கல அரசியல்ல. அரசியல் வந்துட்டாரு, ஆனா அவர் நாற்காலியில உக்காரல. இவர் சொன்னது நாற்காலியில உக்காஞ்சவங்கள தான் சொல்றாரு. நீங்க இதை கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. ஏன்னா அவர் பேசுறது நாற்காலியில உக்காஞ்சவங்கள பேசுறாரு, நாற்காலியில உட்காராதவங்கள பேசல. அவர் 2026 உட்காருவாரு. அப்ப இந்த படத்துக்கான கதையை நீங்க சொல்லுங்க, நான் அப்ப பேசுறேன்.
இது படம் அப்படின்னு சொல்கிறத விட மக்களுடைய ஒரு வலி அப்படின்னு சொல்லலாம் இந்த படத்தை. எனக்கு தெரிஞ்சு இது வந்து எல்லாருக்குமே பார்க்க வேண்டிய ஒரு படம், எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய பல அரசியல் உள்ளே இருக்குது. ஒரு சாதாரணமாக பேசக்கூடிய ஒரு வசனம் கூட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப புரட்சிகரமாக இருக்குது. நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா ஒரு 2.5 மணி நேரத்துக்கு ஒரு 3 மணி நேரம் உள்ளே உட்காடுறேன், கொடுத்த காசுக்கு ஒருத்தா என்டர்டெய்னிங்காக எங்களை வெளில அனுப்புங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆக்சுவலாக படம்ன்றது அப்படி கிடையாது. வெளியில் வரும்போது ஒரு இன்டேக் கூட ஒருத்தன் வெளியில் வரணும் அப்படின்றத vetrimaaran புரிஞ்சு நமக்காக எடுத்திருக்காரு. அதுவும் இப்போ நடக்கக்கூடிய கரண்ட் பாலிடிக்ஸை வந்து அவ்வளோ தெளிவாக பேசியிருக்காரு அவர். பல அரசியல் தலைவர்களுக்கு, பல முதலாளிகளுக்கு படம் செருப்பால் அடித்த மாதிரி கேள்வி கேட்குற மாதிரி இருக்குது இந்த படம். படத்தை ஃபுல்லாகவே கம்யூனிசம் பேசியிருப்பாங்க, அது தேவைப்பட்டுச்சு பல இடங்களில். அதே மாதிரி ஒரு போராளி, நமக்கு நம்ம சொல்கிறோம் இல்லையா, வீரப்பன்றவன் வந்து ஒரு தீவிரவாதி, அவன் வந்து நாட்டுக்கு கெட்டது பண்ணியிருக்கான்னு சொல்கிறோம்ல, அந்த வீரப்பனுக்கு தெரியும். நீங்கள் எடுத்துக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை, பொங்கல், தீபாவளி விடுமுறை, அதுக்கு பின்னாடி ஒருத்தன் போராட்டம் இருக்குன்றத படத்தில் காமிச்சிருக்காங்க. எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு படம். அதான் சொல்கிறேன் இல்லையா, நமக்கு ஒரு விஷயத்தை காமிச்சு அதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் பண்ணுறாங்க, அந்த அரசியலை மறைக்க வேற ஒரு விஷயத்தை காமிச்சு நம்ம டைவர்ட் பண்ணுறாங்க. ரொம்ப தெள்ள தெளிவாக காமிச்சிருப்பாங்க. ஒரு போராளி கூட எந்த வகையில் போராடணும் அப்படின்றது ரொம்ப தெளிவாக காமிச்சிருப்பாங்க. வெடிகுண்டு எடுத்து யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சமயத்தில் வெடிகுண்டு வேணாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணக்கூடிய ஒரு தருணம் இருக்கும். படத்தில் ஒரு காட்சி இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப உணர்ச்சிகரமாக இருக்கும். இந்த படம் லென்த் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். இந்த படம் வந்து எல்லாமே வந்து எனக்குள்ள பயங்கரமாக கனெக்ட் பண்ணிடுச்சு. எனக்கு பர்சனலாக இந்த படம் ரொம்ப பிடிச்சது. இந்த படத்தை வந்து ஏ சர்டிஃபிகேட் கொடுத்ததால வந்து குழந்தைங்க பார்க்கக்கூடாது அப்படிலாம் கிடையவே கிடையாது. குழந்தைங்க பார்த்தா கெட்டு போகிறதுக்கு ஒன்றுமே இல்லை, கற்றுக்கிறதுக்கு பல விஷயங்கள் இருக்குது. இதில் வந்து செக்ஷுவல் அபியூஸ் எதுவுமே கிடையாது. வயலன்ஸ் அதிகமாக இருக்குது. இந்த வயலன்ஸை வச்சு அவன் கெட்டு போக மாட்டான். இந்த வயலன்ஸ்க்கு பின்னாடி இருக்க அரசியல் அவன் தெரிஞ்சுப்பான். அதனால் எல்லாரும் இந்த படத்தை பார்க்கணும்னு தான் சொல்லுவேன். குழந்தைங்களை தேட்டரில் அலோவ் பண்ணலாம் கூட ஓடிடி வந்ததுக்கப்புறம் போட்டு காட்டுங்கன்னு சொல்லுவேன். நடக்கிற எல்லா விஷயத்தையும் எல்லாரும் கேள்வி கேட்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சூப்பரான ஒரு படம்,
மஞ்சு எப்படி பண்ணியிருக்காங்க? மஞ்சு இல்ல, அசுரன் மாதிரி ஏதாவது சாயல் அடிக்குதா?
நல்லா பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. நிறைய நிறைய இடங்கள்ல வருது. ஃபர்ஸ்ட் அந்த கிங் கர்ணாஸ் வந்து பண்ணக்கூடிய ஃபைட்டே வந்து அசுரன் ஃபைட் மாதிரி தான் நமக்கு ஞாபகம் வருது. அதே ஈட்டியை தூக்கிட்டு வந்துடுறாங்க. அந்த மாதிரி இருந்தால் கூட பட் இது ஓவரால் ஒரு படமாக பார்த்துட்டு வெளில வரும்போது வேற லெவல் அப்படின்ற மாதிரி தோணுச்சு.
Soori Vijay Sethupathi character
சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பாகம் 1 வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஒரு சூரியோட படமாக இருந்துச்சு. பாகம் 2 எல்லாருக்குமே ஈக்குவலான ஒரு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கொடுத்துருப்பாங்க. இன்க்ளூடிங் வந்து விஜய் சேதுபதிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நபர்களுக்கு கூட ஈக்குவலான ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப கச்சிதமாக எல்லாரையுமே வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணி யூட்டிலைஸ் பண்ணி ஒரு படத்துக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கொடுத்துருக்காங்க. பார்ட் 1 வந்து vetrimaaran படம் கிடையாது. பார்ட் 2 வந்து கம்ப்ளீட்டாக ஒரு மக்களுக்கான ஒரு படமாக vetrimaaran எடுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லுவேன் நான்.
Ilayaraja music எப்படி?
சூப்பராக இருந்துச்சு, நல்ல ஒரு வைப் கிரியேட் பண்ணுச்சு, நல்லா இருந்துச்சு.
சேட்டன் எப்படி பண்ணியிருந்தார்? அதுல வந்து நெகட்டிவ் பண்ணியிருந்தார் சேட்டன். அதே கேரி இதுல ஆகுதா? அதே போலீஸ்காரங்க இதே மாதிரி அப்படியே ரூட்டடா பண்ணியிருக்காரா இல்லை வேற மாதிரி ஏதோ ட்ரை பண்ணியிருக்காங்க?
கண்டிப்பாக அது நல்லா இருந்துச்சு. அதாவது ஒரு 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 பாயிண்ட்டும் அவங்க ஒரு ஒரு விஷயமும் ஸ்கிரிப்டை எழுதும் போது இந்த ஸ்கிரிப்டுக்கு பின்னாடி என்ன நடக்கும், ஒரு போலீஸ்காரனை பகச்சுக்கு அதை நல்ல பாம்பு மாதிரி அவன் கொத்திடுவான் இன்னைக்கு இருந்தாலும் சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு விஷயத்தை சேத்தன் ரோலில் வச்சு சொல்லியிருப்பாங்க. சேத்தன் வந்து வேற வழி இல்லாமல் ஒரு உண்மையை ஒத்துக்க வேண்டிய நிலைமை வந்துடும். இந்த உண்மை தெரிஞ்ச நபர்கள் கீழே போனால் என்ன கலாய்ப்பானுங்க, இந்த கலவரத்தோட கலவரமாக அவங்களை காலி பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் காமிச்சிருப்பாங்க. நிறைய நல்ல நிறைய எடுத்துக்கக்கூடிய விஷயங்களுக்கு போலீஸில் வந்து நிறைய நல்லவங்களும் இருக்காங்க, அவங்களை இயக்கக்கூடியது யார், அது பின்னாடி இருக்க அரசியல்னு பல விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. நல்ல படம், எல்லாருமே வந்து ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணி படத்தில் எடுத்துருக்காங்க. எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு படம். அடுத்த 10 வருஷத்துக்கு கூட இந்த படத்தை எல்லாரும் பார்க்கலாம். அந்த மாதிரியான அரசியல் உள்ள பேசியிருக்காங்க.
சூப்பராக இருக்கு.
எப்படி பண்ணியிருக்காரு vetrimaaran?
அவரோட டச் ஆஸ் யூஷுவல் சூப்பராக இருக்கு.
First part second part connect பண்றாங்களா? அது கரெக்டா இருக்குங்களா?
ஆமாம், கண்டிப்பாக கரெக்டாக இருக்கு ப்ரோ. எல்லாமே கேரக்டர்ஸ் எல்லாமே இதில் ட்ராவல் ஆகிறதுனால எல்லாமே அங்கங்கே கரெக்டாக வச்சிருக்காரு.
Vijay Sethupathi எப்படி பண்ணியிருக்காரு?
சூப்பராக பண்ணியிருக்காரு. அவரோட போர்ஷன் அவர் சூப்பராக பண்ணியிருக்காரு.
என்ன என்ன அரசியல் கம்யூனிஸ்ட் பத்தி பேசியிருக்காங்கன்னு சொல்றாங்க, என்ன பத்தி சொல்லியிருக்காங்க?
கம்யூனிஸ்ட்லாம் யாரும் மென்ஷன்லாம் பண்ணல, எந்த பார்ட்டிஸும் மென்ஷன் பண்ணல, எந்த பொலிட்டிஷியன்ஸும் மென்ஷன்லாம் பண்ணல. அவர் ஜென்ரலைஸ் பண்ணி தான் சொல்லியிருக்காரு. தெரிஞ்சுக்கணும், பாலிடிக்ஸ் யங்ஸ்டர்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இருக்குது.
ஓவராலாக ஃபேமிலி வந்து பார்க்கணும், இந்த படத்தை பார்த்தா நிறைய அனுபவம் கிடைக்கும் அப்படின்னு உங்க இதில் எப்படி சொல்றீங்க?
ஃபேமிலி பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரியல ப்ரோ, பட் யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து நல்லா கனெக்ட் ஆகும். ஏன்னா இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் வந்து எல்லாரும் எல்லாமே தெரிஞ்சுக்கிறாங்க, புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ அந்த விதத்தில் எல்லாருக்குமே கனெக்ட் ஆகும்.
அரசியல் பத்தி கத்துக்கணும் அப்படின்னு இந்த யங்ஸ்டர் வந்து இந்த படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும்.
ஆமாம் ஆமாம் ம் ம் ஆமாம், அதுதான் அவரோட இன்டென்ஷன் நான் நினைக்கிறேன். தெரியல எப்படி இருக்கு.
சூர்யா எப்படி பண்ணியிருக்காரு?
சூப்பராக பண்ணியிருக்காரு ப்ரோ.
இசைஞானி இசையெல்லாம் கேட்டீங்க, எப்படி இருக்கு?
ஆமாம், சொல்ல முடியாது ப்ரோ. நான் வந்து ilayaraja ஃபேன். ஸோ அவர் தெய்வம், அவர் அவ்வளோதான் சிம்பிளாக.
கென் எப்படி பண்ணியிருக்காரு? அசுரன் மாதிரியே கென் பண்ணியிருக்காரா இல்லை வேற மாதிரி vetrimaaran காட்டியிருக்காரா?
அதில் கொஞ்சம் காமெடி இது இருக்கும், இதில் அப்படியெல்லாம் இல்லை. Full and full serious character தான் அவர். ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே வந்துடுவார். ஸோ அவரோட ஃபைட் சீன் அதான் சூப்பராக இருந்துச்சு. அவரோட கேரக்டர் சூப்பராக பண்ணியிருந்தார். அவர்லேருந்து தான் கதையே ஸ்டார்ட் ஆகும். ஸோ அந்த போர்ஷன் நல்லா இருந்தது.
கமர்ஷியல் ஆடியன்ஸ்க்கும் பிடிக்கும்னு நம்புறேன். அண்ட் கண்டென்ட் பேஸ்ட் ஆடியன்ஸ் யார் வந்து ரொம்ப கருத்து எதிர்பார்க்குறாங்க, ஒரு நல்ல கதை எதிர்பார்க்குறாங்க, இந்த பாட்டு அதெல்லாம் இல்லாத ஒரு நல்ல படம் எதிர்பார்க்குறாங்களோ அவங்களுக்கு ஒரு ரொம்ப நல்ல படமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
Vijay Sethupathi, சூரிய ரெண்டு பேரோட காம்போ எது நல்லா இருக்கு?
ரெண்டு பேருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி ரோல் தான் அவங்களுக்கு அசைன் ஆயிருக்குன்னு நான் சொல்லுவேன். அண்ட் ரெண்டு பேருமே அந்த ரோலில் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க.
பார்ட் 1 உடைய சீக்வல் இதுல இருக்கா எப்படி?
கண்டிப்பாக அந்த கண்டினியூட்டி இந்த படத்தில் காட்டியிருக்காங்க. அண்ட் ஒரு ரொம்ப நல்ல கதைன்ற மாதிரி தான் நான் நம்புகிறேன் இந்த படத்தை. Because எனக்கு யூஸ்வலாக ஒரு சீக்வல்னா அதுக்கு ஒரு மொதல் பாட்டுக்கு எடுத்த அந்த ஜஸ்டிஸை பண்ண முடியுமான்னு தெரியல. பட் இந்த படம் நான் பண்ணுச்சுன்னு தான் சொல்லுவேன்.
ilayaraja ஓட சாங்ஸ் இந்த படத்துக்கு கனெக்டா இருக்கா?
ரொம்ப நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் பார்ட்ல அவங்க எவ்வளோ நல்லா பாடிருந்தாங்க, காட்டு மல்லி சாங்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்ம நிறைய கேட்டிருக்கோம். அதே மாதிரி செகண்ட் பார்ட்லயும் தினம் தினம் சாங் அவங்களே பாடியிருக்காங்க. ஒரே மாதிரி நல்ல ஃபீலாக இருக்கு, ஒரு நல்ல வைபா இருக்கு. ரொம்ப நல்ல சாங். அந்த சாங் வரக்காக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஃபைட் சீன்ஸ் எல்லாம்
ஐயோ, ரொம்ப கஷ்டமா இருக்குங்க பார்க்க. பட் அது அந்த மாதிரி கதைக்கு தேவையான ஃபைட் சீட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். பட் டெஃபினட்டாக ரொம்ப ரொம்ப ஒரு கருத்துள்ள படம். ஃபைட் சீனும் ஏற்ற மாதிரி தான் வச்சுருக்காங்க. ரொம்ப ஓவராக லைக் ஃபைட் மட்டுமே இருக்கிற மாதிரி படம்னு சொல்ல முடியாது. ஒரு போராட்டமான படம்ன்றதுனால ஃபைட் சீன் வைக்காம அந்த உணர்ச்சிகளை நம்மளால கொண்டு வர முடியாதுல்ல. ஸோ அதுக்கேற்ற மாதிரி. சாரி, இல்லை இல்லை இல்லை, உங்களுக்கு ஆடியன்ஸுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல கருத்துள்ள கிளைமேக்ஸ், ஒரு நல்ல உணர்ச்சிகளோட தான் ஆடியன்ஸ்க்கு சாட்டிஸ்ஃபை ஆகும்னு நம்புறேன் நான். கிளைமேக்ஸ்
படத்தோட ரன்னிங் டைம் கிட்டத்தட்ட 3 ஹவர்ஸ் நாங்கள் அரௌண்ட் 3 ஹவர்ஸ். அது படத்துக்கு ஒரு லேகாக அமைஞ்சதா?
இந்த வாட்டி I won't tell லேகாக அமைஞ்சது. Because even பாட்டோட பாட்டை எந்த கமர்ஷியல் பாட்டும் இல்லாமலும் படம் ரொம்ப லாங்காக இருக்கிறதுனால மேபி சில ஆடியன்ஸ்க்கு அது பிடிக்காது. பட் எனக்கு வந்து பர்சனலாக நான் கண்டென்ட் பேஸ்ட் ஃபிலிம் நிறையா லைக் பண்ணுறதுனால எனக்கு ஸ்க்ரீன் பிளேல ஒரு லைக் பிரச்சனையுமே இல்லை. ரொம்ப ஒரு கண்டினியூட்டியோட இருக்குது. ஒரு லேக் ஆல போர் அடிக்காது கண்டிப்பாக படத்தில்.
அப்போ அவார்ட் வின்னிங்க்கான அந்த நாமினிக்கு போகுமா இந்த படம்?
கண்டிப்பாக போவோம். ரொம்ப நல்ல படம். I think நான் நிறைய படம் பார்த்துட்டேன் இந்த வருஷம். அண்ட் 100% இந்த படம் லைக் எல்லா விதத்துலையும் வெரி குட். Thank you.
Part 1 2 ரெண்டுத்துல எது உங்களுக்கு பெஸ்டா இருக்கும்?
ஓவராலாக மூவி ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் then வந்து விஜய் சேதுபதியோட ஆக்டிங் வந்து வேற லெவலில் இருந்தது. மற்றபடி என்ன சொல்ல வேண்டியது இருக்கு, ஈக்குவாலிட்டியை பற்றி சொல்கிறாங்க இந்த மூவியில், அதுதான் ரொம்ப இது
ஃபர்ஸ்ட் படத்துக்கு செகண்ட் படம் கரெக்டாக கதை கனெக்ட் ஆகுது.
கனெக்ட் ஆகுது. மூவி ரெண்டுமே ஃபர்ஸ்ட் பார்ட்டு செகண்ட் பார்ட்டை கனெக்ட் ஆகுது. அண்ட் then climax scene ரொம்ப நல்லா இருந்தது.
சூரிய எப்படி இதுல பண்ணியிருக்காரு?
சூரியோட ஆக்டிங் விட விஜய் சேதுபதியோட ஃப்ரேம் தான் ரொம்ப அதிகமாக காமிச்சாங்க.
மஞ்சு எப்படி பண்ணியிருந்தாங்க? மஞ்சு கென் ஓவரால் அசுரன் மாதிரியே கேரக்டர் இருக்கா, இல்லை வேற மாதிரி கென் பண்ணியிருக்காரா?
நல்லா இருந்தது ஓவராலாக. இல்லை, இது வேற மாதிரி தான் இருக்கு, அசுரன் மாதிரி இல்லை.
இருக்கு படத்துல?
நல்லா இருந்தது. ilayarajaவோட மியூசிக் எல்லாமே நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது.
உங்களுக்கு படத்துல ஓவரால் vetrimaaran எனக்கு இந்த சீனை எனக்கு கூஸ் பம்ப் மாதிரி பண்ணியிருக்காரு அப்படின்னு உங்க
கூஸ் பம்ப்ஸ் மாதிரி ஒரு சீன்னா வந்து vijay sethupathi வந்து ஒரு அவரை கடைசியாக வந்து அவர் பதி வந்து போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணும்போது அவர் போய் நிற்கும் போதும் ஒரு சீன் ஒன்று வரும், ஒரு டைலாக் சொல்லுவார். அது ரொம்ப மோட்டிவேட்டடாக இருந்தது ஓவராலாக.
என்னண்ணா எப்படி சொல்லிட்டீங்க? எல்லாரும் நல்லா இருக்குன்றாங்க, நீங்க மட்டும் தான் நெகட்டிவ் சொல்றீங்க.
படம்னா ஒரு நல்லதை புகுத்துனாங்க, இது நல்லதே இல்லைங்க. எல்லாமே எப்படி தத்துவம் தத்துவம் சொல்லிட்டு வன்முறை தோண்டினுக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு படமா? அதில் கேட்குறேன். தத்துவம்னா எப்படி அன்பை புகுத்தணும், நல்ல வழியில போகணும், அதான் தத்துவம். தத்துவம் தத்துவம் சொல்லிட்டு எல்லாரும் அருவாளை வெட்டுறாங்க, துப்பாக்கியில் சொல்றாங்க, இது ஒரு தத்துவமா? இல்லை கேட்குறேன். ஆனால் டைலாக் மட்டும் பெருசாக வரீங்களே, தத்துவம் இல்லாத தலைவர்கள் வந்து ரசிகர்களை தான் தூண்டுவாங்க சொல்லிட்டு நான் என்ன அதுக்கு பதில் நான் சொல்லிட்டேன், ரசிகர்கள் வந்து அன்பை புகுத்துவாங்க, பட் தத்துவம் வச்சுன்னா நீங்கள் வன்முறை தான் புகுத்துறீங்க, இதுவே அந்த கான்செப்டே தப்பு அப்படின்னும் போது எப்படி நீங்கள் அந்த மாதிரி சொல்லலாம்? இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் டேரக்டரை.
அதான்.
விஜய் ரசிகரா தலைவா?
ஆமா தலைவா, அது என்ன தலைவா, உண்மை தானே தலைவா? ஏன்னா இவங்க வந்து குத்தி காட்டுறாங்கன்னு தெரியுது. பட் அந்த குத்தி காட்டுறதுல ஒரு நியாயம் வேணாமா? நீங்க உங்க தத்துவத்தை வச்சு என்ன பண்றீங்க? இளைஞர்கள் மத்தியில வன்முறை தான் தோன்றீங்க. பட் எங்களுக்கு வன்முறை வேணாம், ஒரு நல்ல ஆட்சி வேணும், நல்ல வழிமுறை வேணும். அது வந்து இந்த படத்துல ஒழுங்கா பண்ணல. vetrimaaran இந்த படத்தோட கட்டமைப்பே சரியா கட்டமைக்கல தான் நான் சொல்லுவேன்.
இப்ப நடக்கிற ஆட்சி எல்லாம் அது இல்லைன்னு சொல்றீங்க சொல்ல வரீங்களா?
பாலிடிக்ஸ் பேசணுமா? ஏன் அது வேணாம். எனக்கு இந்த படத்துல வந்து அது வந்து கட்டமைக்கல ஒழுங்கா, அதனால தான் சொல்றேன். அந்த டைலாக் சரியில்லை.
vetrimaaran வந்து விஜய் வாய்ப்பு கொடுக்காததுனால அவரை தாக்கியிருக்காருன்னு சொல்ல வரீங்க.
வாய்ப்பு கொடுக்கல. ஏன் உள்குத்து குத்துற மாதிரி டைலாக் தான் வைக்கிறீங்க? நீ வாய்ப்பு கொடுக்குற கொடுக்கல அது வேற விஷயம், அது ரெண்டாவது பட்சம். பட் ஒரு கட்சி நல்லது பண்ண ஒருத்தவங்க வரும்போது அவங்கள வந்து குத்தி காட்டுற விதமா இந்த மாதிரிலாம் சொல்றது வந்து என்னால் ஏற்றுக்க முடியல. இது வந்து ஃபர்ஸ்ட் லாஜிக்காகவும் இல்லை, அதான் சொல்றேன். கட்சியில் உங்க தத்துவ தலைவரே இறந்துட்டாருல, vijay sethupathi கொண்டுட்டீங்கல்ல, அப்போ உங்க தத்துவத்திலேயே வந்து உங்க தத்துவத்தை ஃபாலோ பண்ணவங்க செத்துருவாங்க. அதானே உங்க மேட்ரு. அதான் நீங்களே சொல்றீங்களே, அது நாங்கள் வேற என்ன தனியாக சொல்றது? அதான் நான் கேட்க விரும்புறேன்.
அண்ணா, நீங்க ஒரு ஆடியன்ஸாக சொல்லுங்க அந்த படத்தை பத்தி.
ஆடியன்ஸாக சொல்லணுமா?
விஜய் ரசிகர் இல்லாம.
விஜய் ரசிகர் இல்லாமல் ஆடியன்ஸாக சொல்கிறேன். ஸ்க்ரீன் பிளே இல்லாமல், ஸ்க்ரீன் பிளே நல்லா இருக்கு. மற்றபடி படம் போகிற வகை வந்து சுத்த போர் அடிக்குது. ஏன்னா வந்து அவங்க பேசி பேசியே தான் படத்தை ஓட்டுறாங்க. ஓகேவா? அரசியல் இல்லாமல் சொல்கிறேன். படம் வகையில் பார்த்தீங்கன்னா பேசியே தான் படத்தை ஓட்டுறாங்க. மற்றபடி வந்து படம் இன்ட்ரெஸ்ட்டாக சொல்கிற அளவுக்கு எதுவுமே கிடையாது. ஒரு இன்ட்ரெஸ்டான சீன் எதுவுமே கிடையாது. அதான் உண்மை.
அப்போ வந்து ஆக்டிங் எப்படி குறை சொல்கிற மாதிரி இருக்குல்ல?
vetrimaaran படத்தில் ஆக்டிங்லாம் நீங்கள் எத்தனை வராதிங்க. ஆக்டிங்கு, ஸ்க்ரீன் பிளே, டேரக்ஷன்லாம் சூப்பராக பண்ணுவார். அது vetrimaaran ஓட ஸ்டைல், அது அதே மாதிரி தான் இருக்குது. பட் வந்து படம் இன்ட்ரெஸ்ட்டாக போகுது, ஆடியன்ஸுக்காக எங்கேஜிங்காக போகுதா அப்படின்னா சுத்தமாக கிடையாது. அதுதான் உண்மை.
First part second part connect இல்லையா? நல்லா இல்லைன்னு சொல்ல வரீங்க.
கனெக்ட் இருக்கு, கனெக்ட் அது அப்படியே கண்டினியூஷன் மாதிரி தான் எடுத்துருக்காங்க. சூரியல வராரு, அதில் புடிச்சு கொடுப்பார்ல, இல்லை போலீஸோடய சேர்ந்து என்ன பண்றாரு சூரி அப்படின்றத மேட்ரு. பட் இதில் உண்மை என்னன்னா சூரிய ஒன்றுமே பண்ணல. சூரிய சுத்த டம்மி பீஸாக வச்சுக்கிறாங்க. லாஸ்ட்டாக ஒரு கிளைமாக்ஸில் மட்டும் காரை தள்ளி விடுற மாதிரி ஒரு சீன் வருது. அது மாதிரி தான் சூரிக்கு கூஸ் பம்ப்ஸே தவிர சூர்யா சுத்தமாக யூஸ் பண்ணல. இந்த படத்தில் வேஸ்ட் பண்ணிட்டாங்க சூர்யா.